வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில எனக்கு தெரிந்த ஒருவன் அவனுடன் ஆடு மேய்க்க வந்த மேகலா எனும் ஒரு அழகிய தேவதையை எப்படி கரெக்ட் பண்ணி அவளுடன் விளையாடினான் என்ற ஒரு உண்மை கதையை கூறுகிறேன், கேளுங்கள். இந்த உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத டுவிஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பராக இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். என் பெயர் கோபாலகிருஷ்ணன். எல்லோரும் என்னை கோபால் என்றுதான் கூப்பிடுவார்கள். எனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது. காட்பாடி அருகே உள்ள ஒரு சிறிய காட்டு கிராமம்தான் பூலூர். எனக்கு படிப்பு வராமல் பன்னிரண்டாம் வகுப்பு ஃபெயில் ஆனதால வீட்டில் ஆடு மாடு வாங்கி மேய்க்க விட்டுட்டாங்க. நான் தினமும் காலை ஆறு மணிக்கு மேய்ச்சலுக்கு போவேன். வரதுக்கு மாலை ஆறு மணி ஆகும். சாப்பாடு எல்லாம் கட்டி கொண்டு போயிருவேன். எங்க ஊர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமம்தான் இழுப்பூர். அந்த ஊர்ல இருந்து ஆடு மேய்க்க ஒரு பெண் வருவாள். அவள்தான் இந்த கதையின் கதாநாயகி மேகலா. மேகலாவை பற்றி சொல்லணும் என்றால் அவளுக்கு வயசு ஒரு நாற்பது இருக்கும். மாநிறமா இருப்பாள். ஆள்கட்டையாதான் இருப்பா. நல்ல குண்டா இருப்பா. சிரித்தாள் கன்னத்தில் அழகான குழி விழும் அளவான உயரம். பார்க்க ரொம்ப அழகாக தான் இருப்பாள். அவள் எப்போதும் சேலைதான் அணிவாள். மேகலாவுக்கு ஊர் இழுப்பூர். அவ புருஷன் காட்பாடி மார்க்கெட்ல மூட்டை தூக்குறான். காலையில அஞ்சு மணிக்கே போயிருவான். ராத்திரி வர பத்து ஆயிரும். அவளுக்கு ரெண்டு புள்ளைங்க, ஒரு பொண்ணும் ஒரு பையனும். பையன் சேலத்துல ஸ்கூல்ல படிக்கிறான், ஹாஸ்டல்ல தங்கி. மேகலா ஆடு மேய்க்க வருவா. நான் எப்பவும் போல ஆடு மேய்க்க போன்ல பாட்டு கேட்டுட்டு மேய்ச்சிட்டு இருந்தேன். அந்த பக்கமா இன்னொரு ஆட்டுக்கூட்டம் வந்துச்சு. அது மேகலா மேய்ச்சிட்டு வந்தா. மேகலா வந்து என்கிட்ட பேச்சு கொடுத்தா. எந்த ஊர் உங்களுக்குன்னு கேட்டா. நான் அவகிட்ட எனக்கு பூலூர் என்றேன். உங்களுக்கு எந்த ஊருன்னு நான் கேட்டேன். கேட்க அவ இழுப்பூர்னு சொன்னா. ரெண்டு பேர் ஆடு மாடு மேய. அவ வாப்பா ஆடு மேயட்டும், அப்படி நிழல்ல கொஞ்சம் உட்காருவோம்னு சொன்னா. சரின்னு நானும் போய் உக்காந்தேன். அவ அப்படியே நிழல்ல படுத்தா. அவளுக்கு நல்லாவே தூக்கம் போயிட்டு. நான் அவளை கேஷுவலாக பார்க்க அவள் தூங்கும்போது ரொம்ப அழகாக இருந்தாள். அவள் மீது எனக்கு முதலில் ஆசை வரவில்லை. நான் அதை சாதாரணமாக எடுத்துட்டு விட்டுட்டேன். அப்புறம் மணி மதியம் டூ ஆயிருச்சு. குளத்துக்கு பத்திட்டு போனோம். அங்க தண்ணி காட்டி ஆடு மாட்டை குளிப்பாட்டணும். ரெண்டு பேரும் ஃபோன், சாப்பாட்டு கூடை வெளியில வச்சிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி மாட்டை குளிப்பாட்டிக்கிட்டு இருந்தோம். அவள் மாட்டை குளிப்பாட்டும் போது என் கண் அவளையே நோக்கி சென்றது. அவள் சேலையை தூக்கி செருகியிருந்தாள். நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். நான் பார்ப்பதை அவள் கண்டுவிட்டாள். என்ன அப்படி பார்க்கிற என்று கேட்டாள். நானும் இல்ல, நீ மாட்டை எப்படி குளிப்பாற்ற என்றுதான் பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்ல அவளும் அப்படியா, அப்ப சரி என்றாள். அப்புறம் நாங்க மாட்டை குளிப்பாட்டிட்டு மேய விட்டுடு, எங்களுக்கு பசிக்குதுன்னு நாங்க சாப்பிட ஆரம்பித்தோம். அவள் சாப்பிடும் பொழுதும் நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் எது செய்தாலும் எனக்கு அது அழகாக தான் இருந்தது. நான் என்னை அறியாமலே அவளை ரசிக்க ஆரம்பித்து விட்டேன். அப்புறம் நைட் தூங்கும்போது அவளையே நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கப்புறம்தான் அவள் மேல ஒரு ஆசை வந்தது. இவளை எப்படியாவது மடக்கி விளையாடி விட வேண்டும் என்று முடிவு பண்ணேன். அதுக்கு என்ன செய்யலாம் என்று யோசிச்சு கொண்டு இருந்தேன். அப்போதான் ஒரு யோசனை தோன்றியது. முதல்ல அவ நம்பரை எப்படியாவது வாங்கி எடுத்துடணும்னு தோணியது. அடுத்த நாள் வழக்கம் போல மேய்க்க போனேன். ஆறு மணிக்கு. மணி காலையில பத்து முப்பது ஆயிருச்சு. அவ வந்தா. நான் என்ன இவ்வளோ நேரம்னு கேட்டேன். அவ வீட்டில் வேலைன்னு சொன்னா. வழக்கம் போல போய் உக்காந்தோம். என் ஃபோன்ல டவர் இல்லை, உங்க ஃபோன் கொடுங்க, எனக்கு ஃபோன் போட்டு பார்ப்போம்னு சொன்னேன். அவளும் கொடுத்தா. என் போனுக்கு போட்டு நம்பர் எடுத்துட்டேன். அப்புறம் என் கிடாரி ஆடு அவ ஆட்டை விரட்டிக்கிட்டு இருந்தது. நான் அதை விரட்டி விட்டேன். அவ சுமார் அதை ஒன்றும் பண்ணாதன்னு சொன்னா. நான் இதான் சாக்குன்னு, என்ன உங்களுக்கு குட்டி வேணுமான்னு அவகிட்ட மெதுவா பேச்ச போட்டு அப்படி பேச ஆரம்பிச்சேன். ஆனால் அவ பதில் ஒன்றும் பேசல. அப்புறம் வழக்கம் போல குளத்துக்கு போறதுக்கு மேய்க்க மணி அஞ்சு ஆயிருச்சு. அவ கிளம்பி போயிட்டா. நானும் வீட்டுக்கு வந்து பாக்கேன். என் கிடாரி ஆட்ட காணும். இதான் சாக்குன்னு அவளுக்கு எட்டு மணிக்கு ஃபோன் போட்டேன். அவ எடுத்து ஹலோ யாருன்னு கேட்டா. நான் தான் ஆறுமுகம்னு சொன்னேன். அவ என்ன சொல்லுங்கன்னு சொன்னா, நான் என் கிடாரி உங்க ஆட்டை விரட்டிட்டு இருந்துச்சு, அதான் அங்க வந்துச்சான்னு கேட்கலாம்னு எடுத்தேன் என்று சொன்னேன். அவ இருங்க பாக்கேன்னு சொல்லிட்டு, ஆமா இங்கதான் நிக்க, நாளைக்கு பத்துட்டு வாரேன்னு சொன்னா. நானும் உங்க ஆடு நல்ல கிடாரி மாட்டுனதும் வழச்சி போட்டுருச்சி, இன்னும் விடல, நல்லா தாங்கும் போலன்னு சொல்ல அவ உங்க ஆடுதான் பின்னாடியே வந்திருக்குன்னு சொன்னா. கதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. நான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன். அவ இனிமேதான் வேலை முடிஞ்சு குளிக்க போறேன்னு சொன்னா. இப்போதான் குளிக்க போறீங்களா கேட்டு பேசிட்டே இருந்தோம். மணி ஒன்பது ஆயிருச்சு. நாளைக்கு பேசுவோம், நான் குளிக்கணும்னு அவ வச்சிட்டா. அடுத்த நாள் மேய்க்க வந்தா. இந்தாங்க உங்க கிடாரின்னு சொன்னா. நான் அவகிட்ட வேணும்னே எப்படி நம்ம கிடாரின்னு கேட்டேன். அவ சிரிச்சா. விடிய விடிய கிடந்திருக்கு போலன்னு கேட்க அவ ஆமா ரெண்டையும் ஒரு தட்டி உள்ள போட்டு அடைச்சிட்டேன்னு சொன்னா. அப்போ நல்ல வேலைதான்னு சொன்னேன். அன்னைக்கு இரவு வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு எப்படியாவது பேசணும்னு ஃபோன் போட்டேன் அவளுக்கு. அவ எடுத்தா. நான் வேணும்னே இன்னைக்கு கிடாரி வந்துச்சா கேட்டேன். அவ இல்லைன்னு சொன்னா. அப்படியா, அட இங்கதான் நிக்குது, நான் தான் சரியா பார்க்காம போன் போட்டேன்னு சொன்னேன். அவ அப்படியான்னு சொன்னா. அப்புறம் குளிச்சாச்சான்னு கேட்டேன். அவ இன்னைக்கும் சரியாக குளிக்க போகும்போது ஃபோன் போட்டிங்கன்னு சொன்னா. அப்புறம் அவளை விடாம அது இதுன்னு பேசிட்டே இருந்து மணி ஒன்பது ஆயிருச்சு. இன்னைக்கும் நாளைக்கு பாப்போம்னு வச்சுட்டா. அடுத்த நாள் நான் மேய்க்க போயிட்டேன். அவளும் வந்தா. நான் அவகிட்ட அந்த கருவேல மர காட்டுக்குள்ள நல்ல மேயும் புல்லு கிடக்கு, அங்க போவோம்னு சொன்னேன். அவளும் அப்படியா சரி அப்படின்னா போவோம்னு சொன்னா. அங்க போய் மேய்ச்சோம். மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடம் கதை கொடுப்பேன். அவளும் நன்றாக பேசுவாள். நாள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அவள் க்ளோஸ் ஆகுவது தெரிந்தது. எனக்கு அது ஒரு நல்ல அறிகுறியாக இருந்தது.
இருந்தாலும் அவசரப்படாமல் இன்னும் நல்ல க்ளோஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வேலையை காட்ட வேண்டும் என்று முடிவு பண்ணேன். அப்புறம் எப்பவும் போல வீட்டுக்கு போயிட்டோம். இன்னைக்கு அவளே ஃபோன் போட்டா, எங்க ஆடு வந்துச்சான்னு. நான் ஆமா இங்கே தான் இருக்குன்னு சொன்னேன். நாளைக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு நான் அவளை விடாம பேசிட்டே இருந்தேன். அடுத்த நாள் ஆடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் நிழல்ல இருந்தோம். அந்த நேரத்துல நான் அவளிடம் பேச்சு கொடுத்தேன். அவ ஃபேமிலி பத்தி கேட்டேன். அவள் சொல்லத் தொடங்கினாள். எல்லோரை பற்றியும் ரொம்ப நன்றாக சொன்னவள் அவள் கணவனை பற்றி மட்டும் அவ்வளோ நன்றாக சொல்லவில்லை. அவள் கணவன் ஒரு குடிகாரன். அவன் எப்பவும் குடிச்சிட்டு வந்து இவ கூட சண்டை போட்டுறதாகவும் சொன்னாள். அவளுக்கும் அவள் கணவனுக்கும் இடையில் பெரிதாக சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எதுவும் இல்லை என்றால் இருவரும் பிள்ளைகளுக்காதான் ஒன்றாக வாழ்வதாக சொன்னாள். எனக்குள் ஒரு சந்தோஷம். அவள் எல்லா விஷயங்களையும் இவ்வளோ ஓப்பனாக சொல்றாள் என்றால் அவளுக்கு நான் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டேன் என்றுதானே அர்த்தம். ஒரு பெண் அவளுக்கு தூரமாக இருக்கும் ஒருவரிடம் இப்படி அவள் வாழ்க்கை விஷயங்களை சொல்ல மாட்டாள். அப்போ இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணா இவளை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் என்று தோணியது. நாட்கள் செல்லச் செல்ல எல்லாம் சரியாக கூடி வரும் என்று எனக்கு தோணியது. அப்புறம் ரெண்டு பேரும் குளத்துல போய் மாட்டை குளிப்பாட்டிட்டு வந்தோம். திரும்ப மேய்ச்சிட்டே இருந்தப்போ அங்க இன்னொரு ஆட்டுக்கூட்டம் வந்துச்சு. அது அவங்க ஊர்க்காரி தான். அவ பேர் லக்ஷ்மி. அவ வந்து மேகலா என்ன இங்கதான் மேய்க்க வருவியான்னு கேட்டு பேசிட்டு இருந்தா. மேகலா ஆமா அக்கான்னு பேசிட்டு இருந்தா. அப்புறம் மணி அஞ்சாயிடுச்சு, போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு அவளே ஃபோன் போட்டா. நானும் எடுத்தேன். அவ நாளைக்கு எங்க மேய்க்க போகணும் கேட்டா. என்னாச்சுன்னு நான் கேட்டேன். இல்ல எங்க ஊர்க்காரி நம்ம மேய்க்கிற இடத்துக்கு வந்துட்டா, இனி அங்க நாம மேய்க்க வேண்டாம்னு சொன்னா. நானும் சரி அப்போ நாளைக்கு ஒரு நாள் அங்க போவோம், அடுத்து வேற இடம் பார்த்துக்கலாம் என்று சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். எனக்கு ஒரு சந்தேகம், மேகலா நம்ம வழிக்கு வந்துட்டாளான்னு. அவ அவங்க ஊர்க்காரி கூட மேய்க்க போகாம என் கூட தான் வரணும்னு சொல்லுறா. அப்போ நான் அவளை மடக்கி என் வலையில விழ வச்சிட்டேனா? எனக்கு அவ கரெக்ட் ஆயிட்டாளா என்று ஒரு சந்தேகம் வந்தது. என்னதான் சந்தேகமாக இருந்தாலும் நடப்பதை எண்ணி உள்ளுக்குள்ள ஒருவித சந்தோஷமும் வந்தது. நான் அடுத்த நாள் எப்பவும் போல ஆறு மணிக்கு போனேன். மேகலாவும் ஆறு மணிக்கே வந்துட்டா. என்ன சீக்கிரம் வந்துட்டீங்கன்னு கேட்டேன். அவ சும்மாதான், வீட்ல என்ன வேலை இருக்க போது, ஆறு மணிக்கு வரக்கூடாதான்னு கேட்டா. எனக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம். நான் அப்படிலாம் இல்ல, கண்டிப்பா வரலாம் என்றேன். எங்க ரெண்டு ஊருக்கு வடக்குல ஐந்து கிலோமீட்டர்ல ஒரு மலை இருக்கு, அங்க யாரும் வரமாட்டாங்க. நான் மேகலா கிட்ட நாளைக்கு அங்க போவோன்னு சொன்னேன். அவளும் யாரும் வரமாட்டாங்களான்னு கேட்டா. அவள் இப்படி கேட்டதும் எனக்குள் மறுபடியும் ஒரு சந்தேகம் வந்தது. இவள் உண்மையில் மடங்கிட்டலோ என்று தோணியது. நானும் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். குளம் இருக்கு, அங்கேயே தண்ணி காட்டிக்கலாம் சொன்னேன். அவளும் சரின்னு சொல்லிட்டா. அன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு திடீர்னு மேகலா ஃபோன் போட்டா. நான் என்னன்னு கேட்டேன்.
அவ அதுக்கு சும்மாதான் எடுத்தேன், ஏன் எடுக்கக்கூடாதான்னு கேட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமாக அவளை நான் அனுபவிக்கப் போகிறேன் என்கிற ஒரு மகிழ்ச்சி தான். அவ பேசிட்டு இருந்தா. காலையில சீக்கிரம் வர சொன்னா. அடுத்த நாள் மாலை அடிவாரத்துல மேய்ச்சிட்டு இருந்தோம். வழக்கம் போல இல்லாமல் அவள் என்னை அடிக்கடி பார்ப்பதை நான் உணர்ந்தேன். எனக்கு அப்போது புரிஞ்சது, சரி இவள் நமக்கு கரெக்ட் ஆயிட்டால் இவளை இன்னைக்கு அனுபவிச்சிடலாம் என்று. நல்ல வாய்ப்புக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மணி ஒரு நாலு இருக்கும். திடீர்னு ஒரு இடி இடித்தது. அவள் உடனே திடுக்கிட்டு கொண்டு பயத்தில் என்னை கட்டிப்பிடித்தாள். நான் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நானும் இதான் சான்ஸ் என்று பதிலுக்கு கட்டிப்பிடிக்க அவள் எதுவும் சொல்லவில்லை. நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்த எண்ணி கொஞ்சம் தைரியம் வரவழைத்துக் கொண்டு அப்படியே ஒரு முத்தம் கொடுத்தேன். அவள் கோபப்பட்டு என்னை திட்டுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் அதை ரசித்தாள். அப்போது எனக்கு புரிந்துவிட்டது அவள் எனக்கு மடங்கிட்டாள் என்று. பின் நான் சிறிதும் தாமதிக்காமல் என் ஆட்டத்தை ஆரம்பித்தேன். அவளும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஈடு கொடுக்க ஆரம்பித்தாள். அப்புறம் எங்கள் விளையாட்டு நல்லாக ஆரம்பித்தது. சில்லென காற்று, கருமேகம் சூழ்ந்த வானம், அருமையான காலநிலை என்று எங்கள் ஆட்டம் அருமையாக நடைபெற இயற்கையே ஒரு பெரும் துணையாக அமைந்தது. ஆறு மணி வரை நன்றாக நாங்கள் அந்த மலை அடிவாரத்தில் தாறுமாறாக விளையாடினோம். நன்றாக விளையாடிவிட்டு அப்புறம் அவள் வீட்டுக்கு போயிட்டாள். அன்றிருந்து இன்று வரை எங்கள் தொடர்பு சென்று கொண்டேதான் உள்ளது. இது கடைசி வரைக்கும் சென்று கொண்டேதான் இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.